ஒருத்தருக்கு முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னா எப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு இந்த சம்மரில் தான் முடி முழுக்க உதிர்ந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னா குளிர்ச்சியான ஒரு எண்ணெய் குளியல் அந்த மாதிரி எடுத்துட்டாலும் வெயிலில் திரும்ப அலையும் பொழுது ஜென்ரலாக வந்து டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாம் ஹெல்மெட் போட்டு போகிறவங்க எல்லாத்துக்குமே தலைக்குள்ள வியர்வை வந்து தலைபாரம், தலை நீர் கோர்க்கிறது இதெல்லாம் தாண்டி முடி உதிர்தல் அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த சம்மரில் இருக்கக்கூடிய முடி உதிர்வை விட்டு நம்மளால என்ன பண்ண முடியும், முழுமையாக நம்ம முடி உதிர்வை தடுக்கவும் முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னா வாயு முத்திரை. நம்ம இரண்டு கைகள்லையும் கட்டை விரலோட அடி ரேகையில ஆள்காட்டி விரலோட நுனி வச்சுக்கிறோம். கட்டை விரலோட அடி ரேகையில ஆள்காட்டி விரலோட நுனி. இந்த ஆள்காட்டி விரலோட நுனி வைக்கும் இடமும் இந்த கட்டை விரலோட மேல் பகுதியா இல்லாம கொஞ்சமா அடி பகுதிக்கு கொண்டு வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. மீதி மூன்று விரல்களை கம்ப்ளீட்டா நீட்டி வச்சுட்டு கட்டை விரலால ஆள்காட்டி விரலோட நடு பகுதி, அந்த நடு இடத்துல மடக்குறோம் இல்லையா, அங்க அந்த பொசிஷன் வச்சுட்டு உள்ளங்கை இரண்டும் மேல் நோக்கியவாறு நம்ம மடியில வச்சு வாயு முத்திரை பண்ண போறோம்.